முடி உங்களுக்கு கொத்து கொத்தா கொட்டுதா, இன்னைக்கு கவலைப்பட வேணாங்க. காடு போல முடி வளரணும், அடர்த்தியா முடி வளரணும், நல்லா தலை குழு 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 ஏசுல இருக்க மாதிரி இருக்கணும், பித்தமெல்லாம் சரியாயிடணும், ஒற்றை தலைவலி சரியாயிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை பாரம் சரியாயிடணும், தலையில நீர் கோக்க கூடாது, முடி அழகா இருக்கணும், அப்படியே பொலிவா இருக்கணும், கபலமாண்ட சூடே இருக்கக்கூடாது, பித்தம் குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு ஒன் ஆஃப் the பெஸ்டா இருக்கும். ஏன் தக்காளியில வச்சிருக்கீங்க? சாம்பார் கேம்பர் ஏதாவது செய்ய போறீங்களா?
இல்லைங்க, நாட்டு தக்காளி சேர்க்கறதுனால சொல்கிறேன் கேளுங்க.
சரி சரி. நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இளநீ வெட்டியாச்சு. இப்போ இளநியை வந்து வடிகட்டி தேங்காய் எண்ணெயில ஊத்துறோங்க. நேரில் அடுத்தது அரைச்சி வச்ச தக்காளி, அதை வந்து ஹேர் ஆயிலில் சேர்த்த போகிறோம். ரொம்ப மொறு மொறுன்னு பொரிச்செடுக்கக்கூடாது, பதமாக பொரிச்செடுக்கணும். இதையும் பார்த்தீங்கன்னா பொரிச்செடுக்க போகிறோம். ரோஜா இதழ்களை பார்த்தீங்கன்னா போட்டோம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கலக்கிறாங்க பாருங்க ஆயில். ஒரு செய்முறை வீடியோவோட சூப்பராக சொல்ல போகிறோம். பாருங்க எவ்வளோ மூலிகை பாருங்களேன். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பாரம்பரிய வைத்தியர்கள் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு அவங்க கிட்ட பேசும்போது. நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஐயா இந்த தலைமுடி பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு. அது சொல்றாரு, காடு மாதிரி தலைமுடி வளரணுமா, அதிகமாக நீளமாக வளரணுமா, கவலைப்பட வேண்டாம். தலையில டிராண்ட்ராப் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். முடி கொத்து கொத்தா கொட்டுது, கவலைப்பட வேணாம். உனக்கு நான் சொல்ற ஒரு ஃபார்முலா இருக்கு தம்பி, அதை எல்லாருக்கும் நீங்க சொல்லிக் கொடு அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஐயா அந்த ஃபார்முலா நீங்களே சொல்லுங்க, உலக மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த முடி பிரச்சனையால அவசியப்படுறவங்க எல்லாருக்குமே இது ஒரு சூப்பரான வீடியோவா இருக்கும். தலைமுடி கொட்டுதா கவலைப்பட வேண்டாம். தலைமுடி காடு போல அடர்த்தி வளரணுமா, இந்த ஆயிலை நீங்க பயன்படுத்துங்க. டிராண்ட்ராப் இருக்கா கவலைப்பட வேண்டாம். பொடுகு ஈறு பிரச்சனைகள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். தலைமுடி கொத்து கொத்தா கொட்டுதா கவலைப்பட வேண்டாம். காடு மாதிரி அடர்த்தி வளர்த்துக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மதிப்புக்குரிய ஐயா செல்வமையா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணா மணி அண்ணா வந்திருக்காங்க. இவங்க தான் இந்த ஹேர் ஆயிலை பத்தி முழு தகவலும் இன்னைக்கு சொல்ல போறாங்க. வாங்க, அது என்னென்ன மூலிகைகள் எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். நேர்களே, இப்ப நீங்க பார்த்துருக்கிறது தான் முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான
இந்த முதியார் கூந்தலினுடைய மகிமை பார்த்தீங்கன்னா காடு போல் முடி வளரும்.
காடு போட முடி வளரும்.
அதாவது முடியின் நீளம், அடர்த்தி, கருமை நிறத்துக்கு முடி கொட்டுவதை முற்றிலும் தவிர்க்கும்.
ஓகேங்கய்யா, சூப்பருங்க ஐயா, சூப்பர் சூப்பர்.
இதனோடு அந்த எண்ணெய் காசுறதுக்கு தேவையான இளநீர்.
ஐயா இது நாங்க குடிப்போம், நீங்க இது வச்சிருக்கீங்க, இதுல என்ன காய்ச்சணும்?
இதில் எண்ணெய் காசணும். நம்ம காசும் போது இந்த எண்ணெயிலிருந்து இந்த எண்ணெய் இளநீர் ஊற்றினா அந்த எண்ணெய் சுத்தி முறை ஆகிடும்.
ஓ சூப்பர். அப்ப இளநீயே சேர்த்துறீங்க.
எந்த கச்சடுகளும் அதில் இருக்காது. செம்பருத்தி பூ.
செம்பருத்தி பூ,
செம்பருத்தி பூ எடுத்தீங்கன்னா இது ஒரு குளிர்ச்சி நிறைந்த மூலிகை.
குளிர்ச்சி நிறைந்த மூலிகை,
அதே மாதிரி சத்து லிங்கச்சத்து செம்பு சத்து நிறைந்த மூலிகை.
செம்பு சத்து நிறைந்த மூலிகை.
இந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்துறதுனால தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, ஈறு, பேனு போகும்.
ஆ சரிங்கய்யா. ம் ம் ம்.
அடுத்தது நெல்லிக்காய்.
அடுத்து நெல்லிக்காய்.
நெல்லிக்காயின் தன்மை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைந்த பொருள்.
விட்டமின் சி சொல்ல.
உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும், தலையில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றும், முடி வளர்க்கு நல்லது.
ஓ ம் ம். சரிங்கய்யா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமதுரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோபுரம் தாங்கி.
அடுத்தது கோபுரம் தாங்கி.
இந்த கோபுரம் தாங்கினுடைய பார்த்தீங்கன்னா சத்து, அதாவது வேர்க்கால்களுக்கு சத்து கொடுக்கும்.
ம். வேர்க்கால்களுக்கு சத்து.
மயிர் வேர்க்கால்களுக்கு சத்து கொடுக்கும்.
சூப்பர் ஐயா, சூப்பர்.
அதனால கோபுரம் தாங்கி.
சரிங்கய்யா.
நாய் துளசி.
அடுத்தது நாய் துளசி ஐயா.
ஈர்பேன் பொடுகு அது வராம முடிய வந்து பளபளப்பு தரும், ஷைனிங் தரும்.
ஆ ஆ ஆ. ம். பளபளக்கிறது,
இப்போ சொல்றாங்கல்ல, இந்த ஆயில்லாம் போடுறாங்க. இப்போ இருக்கிற பெண்கள் வந்து வந்து பளபளப்புன்னு வர்றதுக்கு ஆயில் போடுறாங்க.
ஓ
அது தேவையில்லை, பளபளப்பு தரும், பஞ்சு மாதிரி ஆயிடும், ஃப்ரீ ஹேர் வரும்.
ஓ, சொல்லப்போனா பஞ்சு மாதிரி ஆயிடும். அடாடாடாடா, சூப்பர் ஐயா, சூப்பர்.
அடுத்தது பன்னீர் ரோஜா.
பன்னீர் ரோஜா.
அந்த பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சியும் தலைக்கு வனப்பும் முகத்துக்கும் வனப்பு தரும்.
ஆ
அதாவது மின்மனம் அந்த எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளித்து வர முகத்துக்கு பொலிவு கிடைக்கும்.
ஆ.
கண்ணுக்கு மட்டும் இல்லை, முகமும் சேர்ந்து போச்சு இதில்.
பொலிவா இருக்கும், பொலிவா இருக்கும். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சீந்தில்.
சீந்தில்.
இந்த சீந்தில் வந்து உடலுக்கு குளிர்ச்சியை தரும், உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் அண்டாம பாதுகாக்கும்.
ம் ம் ம்.
வசம்பு.
வசம்பு. என்ன
ஈர்ப்பேன் பொடுகு தொல்லை நீக்கும்.
என்னய்யா வசம்பு?
இதுதாங்க வசம்பு.
ஆ, என்ன வசம்பெல்லாம் வச்சிருக்கீங்க?
வசம்பு ஏன் வைக்கிறோம்னா ஈர்ப்பேன் பொடுகு. வசம்புக்கு இயற்கையான குணமே நுண் கிருமிகளை, நோய் பரப்பும் கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு வசம்புக்கு.
வசம்புக்கு. சூப்பருங்க, சூப்பர்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை.
கருவேப்பிள்ளை.
கருவேப்பிலைக்கு இது ஒரு காயசக்தி மூலிகை.
காயசக்தி மூலிகை.
சாறு எடுக்க முடியாத மூலிகையில் கருவேப்பிலையும் ஒன்று. கையில் கசக்குன்னா அந்த அளவுக்கு சாறு வராது.
ஆ சரிங்கய்யா. சார் வராது.
அதனால் முடி வளர்ச்சிக்கும் கண் குளிர்ச்சிக்கும் நல்ல ஒரு பலனை தரும்.
ஆ ஆ.
மஞ்சள் பொன்னாங்கண்ணி.
மஞ்சள் பொன்னாங்கண்ணி.
மஞ்சள் பொன்னாங்கண்ணி இந்த மூலிகை ரெண்டும், இது சிறு மூலிகை, இது பெருமூலிகை.
ம் ம் ம்
இது வந்து பெருசு, இது சிறுசு.
ம்
ஆனால் பார்க்கறதுக்கு ஏறத்தாழ இதை வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
இது சிறு வெங்காயம்.
சிறு வெங்காயம்.
பொடுகை வந்து போக்குறதுக்கும் முடியினுடைய வேர்க்கால்களுக்கு பலம் தரத்துக்கும் சிறு வெங்காயம் வச்சிருக்கோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. ஓகேங்கய்யா.
உடலுக்கு குளிர்ச்சியும் கண்ணுக்கு குளிர்ச்சியும் தரும். கண் பார்வை தெளிவு பெறும் சிறு வெங்காயம் சேர்க்கறதுனால.
சூப்பருங்கய்யா. அது என்னய்யா?
நாட்டு தக்காளி.
என்னய்யா தக்காளியில் வச்சிருக்கீங்க? சாம்பார் கேம்பார் ஏதாவது செய்ய போறீங்களா?
இல்லைங்க, நாட்டு தக்காளி சேர்க்கறதுனால சொல்கிறேன் கேளுங்க.
சரி சரி.
நாட்டு தக்காளி ஏன் இதில் சேர்த்துருக்குறோம்னா, புளிப்பு சுவை சேர சேர மண்டை குளிர்ச்சியாகும்.
ஆ ஆ.
மண்டை எலும்பு உள்ள இருக்கிற எலும்பு இறுக்கம் வரும்.
ம். ஓ ஓ ஓ, இதில் விட்டமின் சி இருக்குன்றதுனால.
அது தக்காளியுடைய இயல்பு துவமே வந்து மூளை அந்த நம்ம மண்டை ஓடு இருக்குல்ல, அது கிரிப் ஆகும்.
ஆ ஆமாங்க. ஓ ஓ சூப்பர்.
அதனால தக்காளி கபால மண்டலம் சூடாகாது.
ஓ, கபாலம் மட்டும் சூடாகாது. எக்ஸலண்ட்டுங்க, எக்ஸலண்ட்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீலி.
ஆ. ஐயா நேர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் நீலி.
இது நீலி.
பாருங்க, அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட கருப்பாக இருக்கு.
இது மூலிகை. இது நீலி முடி கருகருன்னு வளர்றதுக்காகவும் உடலில் வந்து இந்த தேவையில்லாம நம்ம வெளியே போகிறோம், தூசு தும்முலாம் படுது, அதில் வந்து வேற ஏதோ கெட்ட பொருள் கலந்துருக்குது.
இதுதான் நீலி. ஆ. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
இப்போ நம்ம எங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு நிறைய வெளியே வருது, அதனால தலைக்கு ப்ராப்ளம் வருதுன்னா அது அனைத்தையும் தடுக்கும்.
ஆ
இதன் பேர் பார்த்தீங்கன்னா மருதோன்றி, மருதாணின்னு சொல்லுவாங்க.
ம் மருதோன்றி. ம்
ஆனால் உண்மையான பெயர் மருத்தோன்றி.
ஒரு செய்முறை வீடியோவோட சூப்பராக சொல்ல போகிறோம். பாருங்க எவ்வளோ மூலிகை பாருங்களேன். இதில் இன்னும் நிறைய மூலிகைகள் சேர்த்தலான்றாரு ஐயா. நான் இதுவே தலை சுத்திருச்சு ஐயா, இவ்வளோ மூலிகை அப்படின்னா. இவ்வளோலாம் இல்லை, இன்னும் தலைமுடிக்கு ஏகப்பட்ட மூலிகை இருக்கு, நிறைய போடலாம் அப்படின்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அடேங்க அப்பா, எனக்கு தலை சுத்துது இவ்வளோ மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னும் என்னென்ன மூலிகைகள் எல்லாம் போடுறாங்க அப்படின்றத நம்ம கேட்கலாமாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய காயகல்ப மூலிகை தான் சேருது. ரொம்ப அருமையான ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. இதில் எப்படி யாரால் தயாரிக்கிறாரு, எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க இப்போ செய்முறை விலைக்குள்ள போகலாம். நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இளநீர் கிட்டத்தட்ட ஒரு 10 இளநீ உடைக்கணும் அப்படின்றாரு. 10 இளநியை உடைச்சி பார்த்தீங்கன்னா அதனோட தண்ணியை எடுக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. இதை நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன்.
கடாயை வச்சுட்டு தேங்காய் எண்ணெயும் ஊற்றிடுறோம்.
நேரில் பார்த்தீங்கன்னா செக்குலாட்டில்
செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், எந்த கலப்படமும் இல்லாத எண்ணெய் ஊற்றினா தான் நல்ல பலன் கிடைக்கும்.
நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இளநீ வெட்டியாச்சு. இப்போ இளநியை வந்து வடிகட்டி தேங்காய் எண்ணெயில் ஊற்றுறோங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏரையலுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். சூப்பராக வேலை செய்யுங்க. நேரிலே பார்த்தீங்கன்னா முதியோர் கூந்தல் பாருங்க, அழகாக வெட்டுறாங்க. இப்போ இருக்கிற எல்லா மூலிகையும் நல்லா வெட்டிடணுங்க. வெட்டி அந்த முதியோர் கூந்தலை இந்த ஏரையிலுக்குள்ள சேர்த்துறோம். இது எல்லாமே அரைக்கணும். இப்போ இருக்கிற எல்லா மூலிகையும் வெட்டி ஒன்னா சேர்த்து அரைக்க போறோங்க. இவ பார்த்தீங்கன்னாக்க கோபுரந்தாங்கி வெட்டுறாரு. இது கோபுரந்தாங்கி மூலிகை, இதையும் வெட்டுறாரு பாருங்க. இதை வெட்டி நல்லா மண் இல்லாத நல்லா அரைக்கணும். இது பார்த்தீங்கன்னா நாய் துளசி, இதையும் பார்த்தீங்கன்னாக்க வெட்டி எடுக்கிறாங்க. எல்லாம் வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி மண் இல்லாமல் எடுத்துக்கணுங்க. இப்போ சீந்திலுங்க, இந்த சீந்திலும் பார்த்தீங்கன்னாக்கா வெட்டி எடுக்கிறாங்க பாருங்க. இதையும் வெட்டி எல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் பொன்னாங்கண்ணி. திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லாம் ஒன்றா வெட்டி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா போட்டு கழுவி கழுவி அழைச்சி எடுத்து அதுக்கப்புறம் மண் இல்லாததான் அரைக்கணும். நேர்களே இப்போ வெட்டுற மூலிகை மஞ்சள் பொன்னாங்கண்ணி பெரிய வகை. முன்ன நாம காமிச்சது சிறிய வகை. இப்போ இது பார்த்தீங்கன்னா சிறிய வகை. இப்போ நம்ம வெட்டுறது பெரிய வகை. இது ரெண்டு மூலிகையும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளை, கருவேப்பிள்ளையும் வெட்டிக்கலாம். அவரி பார்த்தீங்கன்னாக்கா நீலி என்ற அவரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அவுரி வெட்டின்னுக்கிறோம். இந்த அவுரி ஃபுல்லாகவே வெட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
அது வெட்டுன்னு போகலாம்.
நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இளநீ வெட்டியாச்சு. இப்போ இளநியை வந்து வடிகட்டி தேங்காய் எண்ணெயில் ஊற்றுறோங்க. தேங்காய் எண்ணெய், அதாவது அந்த தேங்காய் எண்ணெயில் இளநீர், சாதாரண நம்ம குடிக்கிற இளநீர் போட்டு கொதிக்க வைக்கிறோம். அது பாருங்க, அதை அழகாக கொதிக்குது. இந்த இளநீரில் கொதிக்கும் போது எண்ணெயில் இருக்கிற எல்லா வகையான நச்சு கழிவுகள் ஒருவேளை இருந்தால் அதுவும் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இப்போ தேங்காய் எண்ணெயில் இளநீர் ஊற்றின உடனே அந்த ஆயில் ஓரம் பாருங்க, இருக்கிற அழுக்குகள் எல்லாம் ஓரமாக பிரிஞ்சு வருது.
அதில் எலுமிச்சை சார்.
அந்த அழுக்குகள்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தனித்தனியாக எடுத்து அழுக்குகள் இல்லாமல் ஆயிலை சுத்தம் பண்ணுறதுக்கே இவ்வளோ முறை தேவைப்பட்டால் இதில் ஒரு 3-4 எலுமிச்சை பழம், அதாவது ஒரு டின் ஆயிலுக்கு, அதாவது 15 லிட்டருக்கு ஒரு 3 எலுமிச்சை பழம் இல்லை 4 எலுமிச்சை பழம் நல்லா புழிஞ்சு விட்டோம்னா இன்னும் அழுக்குகள் சீக்கிரமாக வந்துடும். இது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள் அந்த அழுக்குகள் எப்படியெல்லாம் எடுத்து போடுறாங்கன்னு. பக்கம் பாருங்கள், எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறோம், புழிஞ்சுது. நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இந்த அழுக்குகளெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். எடுத்தாதான் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னாக்க நல்லா வாசமாக இருக்கும், இன்னொன்று தெளிவாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த ஹேர் ஆயிலை காய்ச்சி ஒரு 7 நாள் சூரியன் படம் போடணும். அது இன்னும் ரொம்ப முக்கியமானது. அதையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஹேர் ஆயில் வந்து பல வகையில் தயாரிக்கலாம். அதில் ஒரு வகை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. நேர்களே பார்த்தீங்கன்னா எண்ணெய் சுத்தம் பண்ணுறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது பாருங்கள். அதாவது தேங்காய் எண்ணெயை ஃபஸ்ட்டு ஊற்றணும், அதுக்கப்புறம் இளநீரை வெட்டி அதில் ஊற்றணும், அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் 4 எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டோம். புழிஞ்சு விட்டுட்டு தேங்காய் எண்ணெயை காய்ச்சி எடுத்துருக்கோம். அந்த இளநீர் சுத்தமாகவே காணாமல் போயிடுச்சு, ஈரப்பதம் இல்லை. இப்போ அழுக்குகள் வெளியே வந்துருச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா வடிகட்டுறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய் ஒரு டின் ஊற்றி அதை சுத்திப்படுத்தணும். இப்போ மூலிகைகளை போட்டு இந்த தேங்காய் எண்ணெயை தனியாக கொதிக்க வைக்க போகிறோம். இது லாஸ்ட்டில் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம். அந்த வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இது வேலை செய்யும். ஃபஸ்ட்டில் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். அடுத்தது மூலிகைகள் எப்படியெல்லாம் போடுறான்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நேரிலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேங்காய் எண்ணெய் பால் இரண்டும் உருவாடி கொண்டு இருக்கிற அந்த அருமையான காட்சி தான். பால் உடைய ஈரப்பதம் முழுமையாக நீங்கின பின்னாடி முழுமையாக தேங்காய் எண்ணெய் மட்டும் இருக்கும். அப்போ ஒவ்வொரு மூலிகையும் நம்ம ஆட் பண்ணலாம். நேரிலே பார்த்தோன்னா பாலும் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயும் நல்லா உருவாடி பார்த்தீங்கன்னா இப்போ பால் நல்லா வத்துற ஸ்டேஜ் வந்துருச்சு. அடுத்தது ஒவ்வொரு மூலிகையாக அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் அரைச்சது பார்த்தீங்கன்னா இதுள்ள மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்தது அதில் ஒரு சில மூலிகையெல்லாம் அரைக்கும் போது மிக்ஸ் ஆகிருக்கு. ஆனால் இப்போ நெல்லிக்காயை முக்கியமாக எடுத்து உள்ளே போடுறோம், அரைச்ச நெல்லிக்காயை.
நேயர்களே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெல்லிக்காயை பதமாக காய்ச்சி எடுக்கிறார் பாருங்கள். இதுக்கு மேலே விட்டாக்க ஆயில் கருப்பாகும். நம்ம அந்த நெல்லிக்காயை வந்து பதமாக காய்ச்சி அந்த எசன்ஸ் மட்டும் இறங்கினாக்கா எடுத்துடணும். இது மாதிரி எடுத்துடணும். தக்காளி, நாட்டு தக்காளியை பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சுக்கிறோம் கையில். நேயர்களே, அடுத்தது அரைச்சி வச்ச தக்காளி, அதை வந்து ஹேர் ஆயிலில் சேர்த்த போகிறோம். அரைச்சி வச்ச தக்காளியை இதை வந்து பார்த்திங்கன்னா இதையும் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்படி தான் பொரிக்கணும். இதுதான் பதம். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா அந்த ஆயில் அப்படியே விட்டுடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பதப்பதமாக பதப்பதமாக இப்படி பொரிச்சு எடுக்கும்போது ஆயில் நல்லா தரமாக இருக்கும். அதை நல்லா வேக விட்டு எடுத்து அதுக்கப்புறம் அதையும் வடிகட்ட போகிறோம். நேரில் பார்த்தீங்கன்னா இப்போ மூலிகை ஃபுல்லாகவே போட்டுனுக்குறோம். எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்க போகிறோம். இது மாதிரி தான் மூலிகைகளை பார்த்தீங்கன்னா தரமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதில் நான் சொன்ன எல்லா மூலிகை கலவையும் இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மூலிகையும் காமிச்சோம் இல்லையா வீடியோவில், அந்த மூலிகை எல்லாமே இப்போ போட்டு பொரிக்க போகிறோம். ரொம்ப சிறுந்தீயில் வச்சு தான் பொரிக்கணும். அப்பளம் பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுக்கணும். நேரில் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லா மூலிகையும் போட்டோம் இல்லைங்களா, அது ஒன்றா அரைச்ச மூலிகை கலவையை தான் நம்ம இப்போ இந்த ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கக்கூடாது, பதமாக பொரிச்சு எடுக்கணும். அந்த ஆயில் அந்த எசன்ஸ் இறங்கின உடனே நம்ம திருப்பி இதை எடுத்துடணும், அவ்வளோதான். அதை திருப்பி எடுத்து போட்டு திரும்பி புதுசாக போடணும். கடைசியாக தான் பார்த்தீங்கன்னா நறுமண பொருள் சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால் பன்னீர் ரோஸ், அதையும் அதிமதுரத்தையும் கடைசியாக சேர்க்க போகிறோம். நேரில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ரோஜா இதழ், பன்னீர் ரோஸுடைய இதழ்களை பார்த்தீங்கன்னா போட போகிறோம். இதையும் பார்த்தீங்கன்னாக்கா பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். இதையும் பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுக்க போகிறோம். ரோஜா இதழ்களை பார்த்தீங்கன்னா போட்டோம். பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அதிமதுரத்தை சேர்த்த போகிறோம். ரோஜா இதழ் பொரிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மிதமான சூடாக இருக்கணும். ஏன்னா அதிகமாக நம்ம ஹீட் பண்ணிடக்கூடாது. இப்போ அடுத்தது போட போகிறது தான் லாஸ்ட் ப்ராசஸ்ஸு. பன்னீர் ரோஸ் போட்டதுமே அந்த ஆயில் நல்லா நறுமணமாக ஸ்மெல்லு எங்கிட்ட வரையும் அடிக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இதை அப்படியே போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கணும். நேர்களே, ரோஜா இதழ் பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அதிமதுரத்தையும் போடலான்னு ஐயா சொல்கிறாரு. இப்போ ரோஜா இதழ் அதிமதுரம், அதாவது பன்னீர் ரோஸ் அதிமதுரம், இது நறுமண பொருள்ன்றதுனால தீயை ஸ்லோவில் வச்சு அதுக்கப்புறம் கரெக்டாக போடணும். இதுதான் சரியான மெத்தடு. அதிமதுரம் பார்த்தீங்கன்னாக்கா போட்டாச்சு. அதையும் நம்ம லைட்டாக பொரித்து அப்புறமா எடுக்க போகிறோம்.
இப்போ ஆயில் முடிகிற ஸ்டேஜ். இதை நம்ம இப்போ எப்படி ஆயில் முடிக்க போகிறோன்றதை பார்ப்போம். அதிமதுரத்தையும் ரோஜா இதழ்களையும் சரியான முறையில் பதமாக பொரிச்சு எடுக்கிறாரு. நேரில் இப்போ பதம் முடிஞ்சு அதில் இருக்கிற அதிமதுரமும் பன்னீர் ரோஸும் நம்ம வெளியே எடுக்க போகிறோம். நேரில் பார்த்தோன்னாக்கா இந்த ஆயிலை நம்ம ஆற வைக்கிறோம். இந்த மூலிகை போட்டு காய்ச்சினால ஆற வைக்கிறோம். இளம் நீல கருப்பு எல்லாமே கலந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஆயில் வந்திருக்கு பாருங்க. இதுதான் ஏர் ஆயில் காய்ச்சுற விதம். இதை நாம் நல்லா ஆற வச்சு அப்படியே பக்கத்தில் பாருங்க, லெஃப்ட் சைடில் அதை காமிக்கிறார் பாருங்க, அந்த ஏர் ஆயிலோட கலக்க போகிறோம். அது என்னன்னாக்கா முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெய், இளநீர், அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் போட்டு அதை சுத்தி பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் இப்போ நீங்க மூலிகை போட தெரியும்.
மூலிகை போட தனியும்,
இப்போ பாருங்க, இப்போ மூலிகை போட்டது பாருங்க. இப்போ அவர் ஆத்திருக்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த ஏர் ஆயிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண போறாங்க. மிக்ஸ் பண்ணி சூரிய படம் போடணும். ஒரு 7 நாள் சூரிய படம் போட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டையும் கலந்துடலாம். எப்படி கலக்குறது?
சூடு ஆறின பிறகு தான் கலக்கணும்.
நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கலக்குறாங்க பாருங்க ஆயில். இப்படிதான் நம்ம ரெண்டு ஆறுன பின்னாடி 7 நாள் சூரிய ஒளியில புடம் போடணும். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில தயாரிக்கப்படுற ஒரு ஏர் ஆயில். ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கலந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் மூலிகையால் செய்யப்பட்ட எண்ணெய். போதும் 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 போதும்.
விட்டு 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 செல்லுமையா சொன்ன மாதிரி இந்த தைலம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். சுத்தமான தேங்காய் எண்ணெயிலிருந்து எப்படி பண்ணுறோம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் பார்த்தீங்க. முடி வளர்ச்சிக்கு, கண் பார்வைக்கு எல்லாத்துக்கும் சரியாகும். இங்கே பாருங்க,
ஐயா இப்போ இந்த ஆயில் என்னென்ன பிரச்சனைக்கு சரியாகுங்க?
இந்த பிரச்சனை வந்து கண் பார்வை, முடி உதிர்றது, முடி வளர்கிறதுக்கு, கருக்கூந்தல், நல்லா கூந்தல் வந்து கருப்பாக வளரும், ஜடா முடி மாதிரி வளரும். இந்த கூந்தல் தைலம் பாருங்க. என்னுடைய ஐயா குருநாதர் வந்து செல்வம் ஐயா வந்து கையில் பூசுறாரு. இப்போதான் காசி எடுத்திருக்கோம். இப்போ சூடாக இருக்குது. தடம்னா கை கருப்பாகும் பாருங்க. உள்ளங்கை கருப்பாக, உள்ளங்கை வந்து சதை ஜாஸ்தி. அவர் தலைக்கிறவராக பாருங்க. இது வரையும் எந்த சேனல்லையும் என்னுடைய குரு ஐயா வந்து வந்ததே கிடையாது.
ஐயா இப்போ நீங்க தயாரிச்ச இந்த ஹேர் ஆயில் ரொம்ப அதிக ப்ராசஸ் இருக்கு. ஏன்னா பாலை எடுக்கணும், தனியாக வேக வைக்கணும், எண்ணெய் எடுக்கணும், தனியாக வேக வைக்கணும், அதுக்கப்புறம் மூலிகைகள் எடுக்கணும், தனியாக அப்பளம் பொரிக்கிற மாதிரி அப்படியே அழகாக பொரிச்சு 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 எடுக்கணும். லாஸ்ட்டாக இந்த அளவுக்கு ஆயில் தயார் பண்ணியிருக்கீங்க.
இது தேய்க்கிறதுனால ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன?
முடி வளர்ச்சி அதிகமாகும்,
முடி வளர்ச்சி அதிகமாகும்,
தலைவலி போக்கும், அப்புறம் வந்து கண் பார்வை உண்டாகும்.
தலைவலி போகும், கண் பார்வை தெளிவாக இருக்குன்றீங்க.
நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலை குளித்தாக்கா கொஞ்சம் மிதமான சூட்டில் காய்ச்சி தலை குளித்தாக்கா கண் பார்வை நல்லா ஷேடு வர்றது, கண் பார்வை மங்கிறது அதெல்லாம் வந்து சரியாகும்.
ம் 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 ஓகே. ம் சரிங்கய்யா.
அதே மாதிரி வந்து எந்த மழையில் நனைஞ்சாலும் கோல்டு அட்டாக்கு எதுவுமே வராது, கரெக்டாக இருக்கும்.
ஓ ஓ
இப்போ நான் இப்போ வந்து இப்போ தயிர் நம்ம இப்போ எண்ணெய் இப்போ தேய்ச்சிட்டு உங்கள் எதிரே தயிர் சாதம் சாப்பிட்டோம்.
ஐயாவை பார்த்தீங்கன்னா அனுபவ முறை வருது.
தயிர் சாதம் சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம்.
ம் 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 ஓ ஓ ஓ இது நீங்கள்
கோல்டு ஆகாது. நான் மண்டையில் வந்து லைட்டாக இப்போ வந்து விறு விறுன்னு கண் பார்வை கம்மியாக இருந்ததுன்னா விறு விறுன்னு இருக்கும் மண்டையில்.
ஓ ஓகேங்கய்யா.
அந்த மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணி பார்வை தெளிவடையும்.
ஐயா, இது பெண்கள் ஆண்கள் இருப்பாலும் தலைக்கு இந்த தலைமுடி அதிகமாக வளரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முடி கொட்டுற இடத்துல முடி வளரணும், முடி முளைக்கணும்.
டென்ஷன் ஆகும். ஆஹா, இது யூஸ் பண்ணுறதுனால ஈட்டு மூளைக்கு ஈட்டு இல்லாமல் குளிர்ச்சி தரும். அதே டைமில் வந்து தேவையில்லாத டென்ஷன்லாம் அதிகபட்சம் வராமல் பார்த்துக்கும்.
ஓகேங்க. இப்போ முடி வளர்ச்சிக்கு இது எந்த விதத்தில் உதவும்?
வேருக்குள்ளே போயிட்டு தேவையில்லாமல் பூச்சி அரிப்பு அந்த பிரச்சனைலாம் இருக்கும்போது அந்த இடத்துலலாம் முடி வளரும். இயற்கையாக முடி கொட்டினதுல கூட ஒரு 50% வந்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம் ஓ
அது வந்து அவங்க தேய்க்க தேய்க்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இப்போ முடி கொட்டுற பிரச்சனை, கொத்து கொத்தா முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகும்.
எல்லாம் ஸ்டாப் ஆகும், அங்கேயும் முடி வளரும்.
நேர்களே, ரொம்ப அருமையான ஒரு ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னாக்க செல்வையா தயாரிச்சாரு. அது கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா மணி அண்ணா ரொம்ப ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணாரு. முடி உங்களுக்கு கொத்து கொத்தா கொட்டுதா இனி கவலைப்பட வேணாங்க. காடு போல முடி வளரணும், அடர்த்தியா முடி வளரணும், நல்லா தலை குழு குழு குழுன்னு ஏசில இருக்க மாதிரி இருக்கணும், பித்தமெல்லாம் சரியாயிடணும், ஒற்றை தலைவலி சரியாயிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை பாரம் சரியாயிடணும், தலை நீர் கோக்க கூடாது, முடி அழகா இருக்கணும், அப்படியே பொலிவா இருக்கணும், கபலமாண்ட சூடே இருக்கக்கூடாது, பித்தம் குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு ஒன் ஆஃப் the பெஸ்டா இருக்கும். இது தொடக்கம் முதல் முடிவு வரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் ஆயில் ப்ராசஸ் எல்லாமே நீளமா இருக்கிறதுனால தான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒன்று போட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இதே மாதிரி நீங்க செஞ்சு வந்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நல்லா கருநீல கலருக்கு ரொம்ப அருமையா வருது. நாங்க இப்ப வெளிப்படையாவே காமிச்சிருக்கோம். இந்த ஹேர் ஆயில் பயன்படுத்துறதுனால ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். நேர்களே, இதோட வேற என்னங்க வேணும்? இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணிவிடுங்க. கீழே போற நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள், மேலும் இன்னும் வேற ஏதாவது மூலிகைகள் போகணும்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.